என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் தொடர்ந்து ஏறக்குறைய சமூக சீர்கேடுகளையே உங்களிடம் பகிர்ந்து வந்துள்ளேன். பொதுவாக இந்த சமூக அமைப்பை பார்க்கின்ற போது வறுமை காலங்களில் நிறைய வாழ்க்கை முறைகளில் ஒழுக்கமாகவும் அதே சமயம் பண்புடனும் வாழ்வதை நான் பார்த்திருக்கிறேன். அதே வேளையில் அந்த வாழ்க்கைக்கு சற்று வசதிகள் கூட கூட அவர்களின் வழிமுறைகளும் தவறான செய்கைகளில் செயல்களில் ஈடுபட்டு நிறைய சோதனைக்கு உள்ளாவதையும் நான் அறிவேன். அதையெல்லாம் தவிர்த்து ஒரு சில வாழ்க்கை முறைகள் தான் வாழ்க்கையின் வழியில் சென்று கொண்டு இருக்கிறது, வாழ்க்கையை வென்று கொண்டு இருக்கிறது. ஆனால் சராசரியாக எந்த வாழ்க்கைக்கும் போராட்டம் என்பதுதான் பொது உடைமையாகும். போராடாத எந்த வாழ்க்கை முறையும் வாழ்க்கையில் நேராய் சென்றதாய் செல்வதாய் நான் அறியேன். எனவே போராட்டத்தை பற்றி தான் இந்த கவிதையில் சொல்லி இருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு வஞ்சத்தை அறுக்க துணியலையா. தலைப்பு வஞ்சத்தை அறுக்க துணியலையா. போராடும் வரைதான் வாழ்க்கை, போராட மலைத்தால் வறுமையே வாழ்வின் சேர்க்கை. போராடும் வரைதான் வாழ்க்கை, போராட மலைத்தால் வறுமையே வாழ்வின் சேர்க்கை. மண்ணில் வாழும் வரை போராடு தமிழா, வாழ வேற மார்க்கம் கிடையாது. மண்ணில் வாழும் வரை போராடு தமிழா, வாழ நீ வாழ வேற மார்க்கம் கிடையாது. தமிழனே போராடு துணிவோடு, இனி போராடாமல் உனது உரிமை நிலைக்காது. தமிழனே போராடு துணிவோடு, இனி போராடாமல் உரிமை நிலைக்காது. போராடாமல் தான் ஏமாந்தோம், ஆனால் இது போராட வேண்டிய நிர்பந்தம். தமிழினமே போராடாமல் தான் ஏமாந்தோம், ஆனால் இது போராட வேண்டிய நிர்பந்தம். ஏமாந்து விட்டோம் வெகுவாய், வாழ்கிறோம் மிகவும் இழிவாய்.
நாம் ஏமாந்து விட்டோம் வெகுவாய், வாழ்கிறோம் மிகவும் இழிவாய். இந்த நிலை தொடரணுமா? தமிழ் இனமே, இதற்கு மாற்றம் வர வேண்டாமா? இந்த நிலை தொடரணுமா? தமிழ் இனமே, இதற்கு மாற்றம் வர வேண்டாமா? மௌனமாய் இருந்ததால் முழுமையாய் புறக்கணிக்கப்பட்டோம். தமிழ் இனம் மௌனமாய் இருந்ததால் முழுமையாய் புறக்கணிக்கப்பட்டோம். இனியும் மௌனமாய் இருந்தால் தமிழ் இனம் மொத்தமாய் அழிக்கப்படுவோம். இனியும் மௌனமாய் இருந்தால் தமிழ் இனம் மொத்தமாய் அழிக்கப்படுவோம். அதற்கு தொடக்கமாய் தமிழனிடம் இருந்து வேலை பறிப்புகள், தமிழனின் நில அபகரிப்புகள். அதற்கு தொடக்கமாய் தமிழனின் வேலை பறிப்புகள், தமிழனின் நில அபகரிப்புகள். இதை பார்த்தும் வரவில்லையா தமிழ் இனத்திற்கு விழிப்புகள்? இதை பார்த்தும் வரவில்லையா தமிழ் இனத்திற்கு விழிப்புகள்? தமிழ் இனமே, நெஞ்சம் நெருப்பாய் கொதிக்கலையா? இன்னும் வஞ்சத்தை அறுக்க துணியலையா? தமிழ் இனமே, இவைகளை பார்க்கும் போது நெஞ்சம் நெருப்பாய் கொதிக்கலையா? இன்னும் வஞ்சத்தை அறுக்க துணியிலையா? பெரும்பாலும் மக்களின் விதியாய் இருப்பது என்னவென்றால், சிறு உரிமையை கூட போராடியே பெற வேண்டிய காலகட்டத்தை அரசுகளும் உருவாக்கி வருவது வேதனையிலும் வேதனை. மக்களை ஆளுகின்ற அரசு மக்களுக்கு தேவையானவைகளை, அவர்கள் கோரிக்கைகளை அவர்கள் எடுத்துரைத்த உடனே பரிசீலித்து அவர்களுக்கான உரிமைகளையும் உடைமைகளையும் கொடுத்து வருவதுதான் ஒரு அரசின் கடமை. ஆனால் என்னமோ தெரியவில்லை, தமிழ் இனத்திற்கு பிடித்துவிட்ட கேடோ அல்லது அது அவமானமோ புரியவில்லை.
எது கேட்டாலும் முறையாய் விண்ணப்பித்தாலும் அது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவாய் இருக்கிறது. அதற்காகத்தான் மக்கள் போராட்ட களத்திற்கு செல்லும் நிலை உருவாகிறது. இனிமேலாவதும் அரசுகள் மக்களின் கோரிக்கைகளை உடனே உடனே பரிசீலித்து அது முடிந்தவரை காலதாமதமின்றி செய்து கொடுத்து மக்களை போராட்ட களத்திற்கு வரவிடாமல் முடிந்தவரை அரசின் கடமைகளை செய்து மக்கள் மகிழ்ச்சியாய் வாழ வழிவகுக்குமாறு அரசையும் இக்கவிதையின் மூலம் ஒரு கோரிக்கையை அரசிடமும் வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.